ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் வாழ்க்கையில் உயர்ந்த லட்சியத்தை அடையிறதுக்கான வழி என்ன என்ற சீரீஸில் ஏற்கனவே நம்ம வந்து மேஷ லக்னத்தில் இருந்துட்டு மகர லக்னம் வரையும் பார்த்துருந்தோம். அதோடைய லிஸ்ட் லிங்க் பார்த்திங்கன்னா பிளேலிஸ்ட்டில் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுத்துருக்கோம் பிளேலிஸ்ட்டாக, அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் கும்ப லக்னத்தை சார்ந்தவங்க அவங்களுடைய ஆசைகள், விருப்பங்கள் எப்படி வேணால் வச்சுக்கோங்க, அது வந்து ஆம்பிஷனாக இருக்கலாம், இது வேணால் இருக்கலாம், அதை வந்து அடையிறதுக்கான வழி. ஏன்னா இந்த வழி தெரியாமல் தான் நிறைய பேர் வந்து லோல் பட்டுட்ருக்காங்க. அவங்க வந்து பெரிய லெவலில் அட்டைன் பண்ண முடியாமல் அவஸ்தைப்பட்டுட்ருக்காங்க. சரிங்களா? அந்த வழி கரெக்டான ப்ராப்பர் ரூட் கைடன்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா, ஜாதகப்படி தெரிஞ்சிச்சுன்னா, அதை மூலியமாக ட்ரை பண்ணால் அவங்களுக்கு கிடைக்கும். தப்பான வழியில் அவங்க கடைபிடிச்சாங்கன்னா அது கண்டிப்பாக நிறைவேறாது. சரி, இப்போ மகர லக்ன கும்பக லக்னக்காரங்க என்ன பண்ணலான்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கும்ப லக்னக்காரங்க அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கான வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க self discipline first of all அதான் ரொம்ப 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 முக்கியம். அவங்களுடைய self discipline, self personality, self attitude, இந்த மூணு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த விஷயத்தில் வந்து அவங்க வந்து மெழுகேற்றிட்டே இருக்கணும். இப்போ வந்து ஒரு ஆட்டிடியூட்னா அவங்களுடைய ஆட்டிடியூட் பிஹேவியரால் தான் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய க்ரோத் இருக்கும். உதாரணத்துக்கு எப்படின்னா, ஆட்டிடியூடுன்றப்ப ஹம்பிளாக இருக்கணும், அதே டைம் வந்து டிக்னிட்டியும் மெயின்டைன் பண்ணணும். கரெக்டுங்களா? அந்த ஆட்டிடியூடை பார்த்தீங்கன்னா மற்றவங்கள்ட்ட காட்டுறப்ப திமுறா அந்த மாதிரி நம்ம காட்டுறப்ப என்ன ஆகும்னா நம்மளுடைய க்ரோத் வந்து கிடைக்காது, ப்ராப்பராக இருக்காது, கன்சிஸ்டண்ட்டாக இருக்காது. அதே போல் நம்மளுடைய லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் கோல் ஒன்று இருக்கும்ல, அதை அடையணும்னா நாம் ஹம்புளாக இருக்கணும், ஆட்டிடியூடு ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கணும். கரெக்டாக வந்து எந்த விதமான ஆட்டிடியூடோடு இருக்கணும், எந்த பர்சனாலிட்டியோடு நம்ம எத்தனை பர்சனாலிட்டியோடு நம்ம இருக்கணும். அதாவது வந்து என்னென்னா நம்ம பர்சனாலிட்டியை வளர்த்துக்கணுன்றதான் நான் சொல்ல வரேன். நம்மளுடைய செல்ஃப் பர்சனாலிட்டியை நீங்கள் வளர்த்துருக்கணும். நீங்கள் யார், உங்களை உணரணும் ஃபஸ்ட்டு. அப்படி உணர்ந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றிப்பீங்க கண்டிப்பாக. அதே போல் இவங்க யாரெல்லாம் இந்த மாதிரி வளருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நான் சொன்ன குறிப்பிட்ட கும்ப லக்னக்காரங்க அவங்களுக்கே பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் சகோதர சண்டைகள் இருக்கும். அவங்க வீட்டில் செவ்வாய் கர்மா சார்ந்தவங்களும் இருப்பாங்க. அதாவது இளம் வயதிலேயே வந்து திருமணம் வாழ்க்கையில் கசப்பு இருக்கவங்க, கணவனை இழந்தவங்க, வீட்டில் வந்து வாழ வெட்டியாக இருப்பாங்க. தப்பாக சொல்லணும்ல, அது மீனிங் அதுதான், வாழாமல் வீட்டில் இருப்பவங்க. அதே போல் வந்துட்டு பிடிக்காத ஒரு திருமணம் இருந்து நடந்து வீட்டில் இருக்கவங்க, இந்த மாதிரி நபர்கள்லாம் வீட்டில் இருந்தாலே அவங்க அந்த மாதிரி இந்த பொசிஷன் அட்டன் பண்ணலாம். அதுக்காக கரெக்டாக இதை நான் சொல்ல.